Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இந்த உருளைக்கிழங்கை மட்டும் சாப்பிடாதீங்க, எச்சரிக்கை, மரணம் கூட நிகழலாம். உலகம் பயணிக்கிற வேகத்துல நம்ம டெய்லியும் சாப்பிடக்கூடிய, விரும்பி அதுவும் சாப்பிடக்கூடிய பல உணவுகளை இருக்கக்கூடிய தீமையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு கெட்டுப்போன வகையில நஞ்சு இருக்கும். இதோட தோல்லையோ அல்லது உள் பக்கத்துலயோ பச்சை நிறத்துல இருந்தா அதை சாப்பிடாதீங்க. சூரிய ஒளி படுற இடங்கள்ல அதிக நேரம் இருக்கிறதுனால பச்சை நிறத்திட்டு உண்டாகுது. கிளைகோலாய் இருக்கிறதுனால இது தீங்கான ஒண்ணுதான். இது சாப்பிட்ற பட்சத்துல நரம்பு மண்டலத்துல பாதிப்பு ஏற்படும். நச்சு பொருள் இருக்கக்கூடிய முளை வந்த உருளைக்கிழங்கை சமைச்சு சாப்பிடும்போது தலைவலி, வாந்து, மூச்சு விடுறதுல சிரமம், வயிற்று வலி, டயரியா இதெல்லாம் ஏற்படும்.
tamiltv.com.
முதல்ல பலவீனமா இருக்கும். கோமா நிலையை அடைஞ்சு அரிதா சில பேருக்கு மரணம் கூட ஏற்படும் அபாயம் இருக்கு. கருவுற்ற தாய்மார்கள் கண்டிப்பா இதை சேர்த்து கொள்ளக்கூடாது. முட்டை. வெள்ளை முட்டையும் மஞ்சள் கருவும் தனியா இல்லாம இருந்தா நிச்சயம் அதை சாப்பிடக்கூடாது. அதன் நஞ்சுத்தன்மை உடலை பாதிக்கும். பிரெட். பூஞ்சை பிடிச்சு கெட்டு போன பிரெட் துண்டுகளை சாப்பிடக்கூடாது. பூஞ்சை பிடித்த இடத்தை மட்டும் எடுத்துட்டு மற்ற பகுதியை சாப்பிட்டா அது உடல்ல புற்றுநோய் செல்களை உருவாக்கும். பாப்கார்ன். பாப்கார்ன், ஓட்ஸ் போன்ற சில உணவுகளை கெட்ட வாடை வந்துச்சுன்னா அதை சாப்பிடாம தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா உடம்புக்கு தான் கேடு விளைவிக்கும். காரம், புளிப்பு மாதிரியான நல்ல சுவையான உணவுகள் வச்சிருக்க இடத்தை வாரம் ஒரு தடவையாவது சுத்தம் பண்ணணும். இந்த உணவுகள் எப்ப வேணுமானாலும் கெட்டு போகலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.